Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் புல்லுடைய பேக் ஹோல் லோடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புல்லுடைய பேக் ஹோல் லோடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2016 மாடலுங்க. ஓனர் 2 ஓனர். இன்சூரன்ஸ் டேக்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 50% கண்டிஷன் வந்துருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். இந்த புல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 12,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 12,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. புல்லுடைய பேக் ஹோல் லோடர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்ற உங்களுடைய பொக்லைன் இயந்திரங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.